திண்டுக்கல் அருகே கல்லூரி மாணவர்கள் சென்ற மினி வேன் மலை சாலையில் செல்லும் பொழுது 100 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து. காயமடைந்த மாணவர்களை மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். திண்டுக்கல் அருகே உள்ள காந்திகிராமம் பல்கலைக்கழகத்தில் விவசாயம் பயிலும் மாணவ மாணவிகள் தனித்தனியே இரண்டு மினி வேன்களில் இன்று காலை திண்டுக்கல் அருகே உள்ள சிறுமலைக்கு களப்பயிற்சிக்காக வந்திருந்தனர். இதனிடையே சிறுமலை பகுதியில் உள்ள தோட்டக்கலைத்துறைக்கு சொந்தமான இடங்கள் மற்றும் வனத்துறைக்கு சொந்தமான இடங்களில் நேரடியாக சென்று கள ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் மதியத்திற்கு மேல் தங்களுடைய பயிற்சியை முடித்துவிட்டு மீண்டும் காந்திகிராம பல்கலைக்கழகத்தை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்தனர். மலை சாலையில் மூன்றாவது கொண்டை ஊசி வளைவு அருகே வாகனம் வந்தபொழுது மாணவர்கள் வந்த வாகனத்தில் திடீரென பிரேக் பிடிக்காததால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து மினிவேன் 100 அடி பள்ளத்தில் பாய்ந்தது. இந்த விபத்தில் மினிவேனில் பயணம் செய்த 20க்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயமடைந்தனர். அனைவரும் உடனடியாக மீட்கப்பட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலமாக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் 6 மாணவர்கள் பலத்த காயமடைந்து உள்ளனர். விபத்து குறித்து சம்பவ இடத்தில் திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கல்லூரி மாணவர்கள் களப்பயிற்சிக்கு சென்று மீண்டும் தங்களுடைய கல்லூரி நோக்கி செல்லும் பொழுது வாகனம் மலைசாலை பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஒன்றும் ஆகாது, வினித்து விடு.